இன்றைய வசனம் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம். ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த விதமான ஒரு சோதனைகளின் வழியாய் நீங்கள் வேதனைக்குள்ளாக சோதிக்கப்பட்டு கண் கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, கவலைப்படாதீங்க. ஏசப்பா இந்த பூமியிலே உலாவி சுற்றித் திரிந்த நாட்களிலே நம்மை போல ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்ததினாலே, இன்றைக்கும் மனிதர்களாகிய நாம் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கிற நெருக்கமான பாதைகள், கஷ்டங்கள், பிசாசின் போராட்டங்கள், ஒவ்வொரு விதமான இக்கட்டான சூழ்நிலைகள், மனிதர்களின் நிமித்தமாய் வருகிற நிந்தைகள், அவமானங்கள், பரியாசங்கள், வீண் பழிகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவும் அனுபவித்தார் அல்லவா? அவரும் இந்த பாதைகளில் தானே கடந்து சென்றார். அதனால இன்றைக்கு நீங்க கலங்காதீங்க. ஏசப்பா நான் ஜெபித்தா கேட்பாங்களா? ஏசப்பா என்னுடைய பாரத்தெல்லாம் புரிஞ்சுப்பாங்களா? என்னுடைய சோதனையெல்லாம் ஏசப்பா புரிஞ்சிக்க முடியுமா? அவர் உதவி செய்ய முடியுமா? அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் இந்த உலகத்திலே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால நிச்சயமாக நீங்கள் கடந்து செல்கிற எந்த நெருக்கமான இக்கட்டான சூழ்நிலைகளா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. அதனால ஏசப்பா இடத்துல நீங்க சொல்லிருங்க, ஏசப்பா நான் இப்படிப்பட்ட ஒரு பாதைகளில நான் கடந்து செல்றேன், இந்த சோதனையை நான் கடந்து செல்றதுக்கு எனக்கு பலன் தாங்க. நீங்க சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறீங்கன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க இல்லையா? அதனால இந்த சோதனையை கடந்து செல்ல, இந்த நெருக்கத்தின் பாதையை கடந்து செல்ல எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கேட்பார், உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை கைவிடாதபடிக்கு உங்களுடைய இக்கட்டுகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்து உங்களை அற்புதங்களை காணும்படியாய் செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.